Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எட்டாத உயரத்தில் நீங்கள் உயர போகிறீர்கள். ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தாழ்வின் நிலைமையில் இருந்துட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வே இல்லை, நான் எப்போவுமே வறுமையின் கோட்டின் கீழே தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு கவலை என்னை அழுத்திக்கிட்டே இருக்குது, நான் எப்போவுமே உயர மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளே யோசித்து நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் எட்டாத உயரத்தில் உங்களை ஆண்டவர் உயர பண்ண போகிறார். ஒரு மனிதன் நினைச்சா யாரையுமே உயர்த்தி வைக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் நினைச்சார்னா குப்பையில் இருக்கிற உங்களை, புழுதியில் இருக்கிற உங்களை, அனைவராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களை எட்டாத உயரத்தில் வச்சு அழகு பார்க்க அவரால் முடியும். இப்போ நம்ம பைபிளில் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். பாருங்க, எப்படி ஆண்டவர் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆண்டவருக்கு முன்பாக நம்ம தாழ்மை அடைய வேண்டும். நம்ம தாழ்மை அடைய அடையத்தான் நம்ம வாழ்க்கை உயரும். ஆண்டவர் தாழ்மை நிலைமையில, அதாவது எண்ணங்கள் தாழ்ந்த நிலைமையில இருக்கணும். தாங்கிற ஒரு அகங்காரம் இருக்கும்போது, என்னால தான் இது பண்ண முடியும், என்னால தான் இதை செய்ய முடியும், என்னால தான் இந்த காரியம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு தாழ், அதாவது தலை கனம் நிமிர்ந்த இடத்துல இருக்கும்போது அங்கே ஆண்டவர் நம்மளை உயர்த்த முடியாது. நம்ம எல்லாம் தாழ்ந்த எண்ணங்கள், நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தும் போது ஆண்டவர் அங்கே உயர பண்ணுவார். இப்போ வாழ்க்கையில் நிறைய பேரை பாருங்க, நான் இன்னைக்கு இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுனதுனால தான் நான் இப்படி இருக்கேன், நான் இன்னைக்கு இவ்வளோ நல்லா படித்ததுனால தான் நான் இப்படி இருக்கேன், நான் இன்னைக்கு இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுனதுனால தான் நான் இந்த உயரமான நிலைமையில இருக்கிறேன், நான் இன்னைக்கு இப்படி இப்படிலாம் சம்பாதிச்சு அன்னைக்கு சேர்த்து வச்சதுனால தான் என் பிள்ளைங்களுடைய கல்யாணத்தை நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி நான் தான் காரணம், எல்லாமே நான் தான் பண்ணினேன்னு சொல்லி தன்னைத்தானே மேன்மைப்படுத்தும் போது அங்கே தாழ்மை தான் வருமே தவிர உயர்வுங்கிறது வாழ்க்கையில வரவே வராது. எவ்வளவுதான் பணம், வசதி, அந்தஸ்து இருந்தாலும் ஒரு வியாதி உங்க வாழ்க்கையில வந்துடுச்சுன்னா அந்த பணம், காசு, அந்தஸ்து, பதவி இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதை அனுபவிக்க நம்மளால முடியாது. இந்த உலகத்துல எத்தனை பேரோ உயிரோட வாழ்றாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அடுத்த நொடியில என்ன நடக்குங்கிறது நம்ம யாருக்குமே ஒரு தெரியாத புதிராத இது விஷயமா தான் இருக்குதே தவிர நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல வாழலை. அப்போ நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நினைச்சாருன்னா தாழ்ந்த நிலைமையில இருக்கிற, புழுதியில இருக்கிற நம்மளை ஆண்டவர் உயரத்திற்கே கொண்டு போக அவரால் முடியும், உயர்த்த அவரால் முடியும். அவர் நினைச்சார்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாரு. அதே போலத்தான் பைபிள்ல ஒரு நிகழ்வுகளை பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலைக்கு மேலே ஏறி ஜெபம் பண்ண தொடங்குறாரு. அப்போ ஒரு மனிதன் ஆண்டவரை தேடி வாராங்க. அப்போ அங்க சீசர்கள் இருக்கிறாங்க. அந்த அந்த மனிதன் தன்னுடைய மகன் மீது பொல்லாத ஆவி ஒன்று இருந்து அந்த பையனை தண்ணிக்குள்ளேயும் நெருப்புக்குள்ளேயும் தள்ள போராடி கொண்டே இருக்கும். இப்போ அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சு திரிஞ்சு ஒரு அற்புதம் கிடைக்கல, ஒரு அதிசயம் நடக்கல. அப்போ எல்லாரும் சொல்றாங்க, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துட்ட போனா உன் பிள்ளையோட வியாதி, அதாவது அந்த கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற அந்த ஆவி வெளியே ஏறிரும், அதனால நீ ஆண்டவரை நோக்கி போ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னது நிமித்தமாக கேள்விப்பட்டு இந்த மனிதன் ஏசப்பாவை பார்க்க வாரான். அப்போ சீசர்களை பார்த்த உடனே, சீசர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடன் சீசர்கள் அந்த பையனுக்காக ப்ரேயர் பண்றாங்க. ஆனா அங்க அந்த பிசாசு வெளியே இறங்கி போகவே இல்லை. அந்த அசுத்த ஆவி சின்ன பையனை அலக்கழிச்சிட்டு இருக்கிற, தண்ணீருக்குள்ள தள்ள போராடுகிற, நெருப்புக்குள்ள தள்ள போராடுகிற அந்த அசுத்த ஆவி அந்த பையனுடைய உடம்புல இருந்து வெளியேறி போகல. அப்போ இந்த அங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இவங்க சரியாக்கிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அடுத்தவங்க சொன்னதுனால வந்தான் இந்த மனுஷன். ஆனா அந்த பையனுடைய அந்த அசுத்த ஆவி அந்த பையன் உடம்புல இருந்து இந்த சீடர்கள் ப்ரேயர் பண்ண பிறகு வர போகவே இல்லை. அப்போ அவன் என்ன கேட்டிருப்பாருன்னா, உங்க வல்லமை எங்க போச்சு, நீங்க எத்தனையோ பிசாசுகளை துரத்திருக்கீங்கல்ல, ஏன் உங்களால முடியல அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதமே அங்க நடந்திருக்கும். அப்போ அப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்த ஆண்டவர் மலையின் உச்சிக்கு மேலே இருந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்த அந்த ஆண்டவர் அங்கிருந்து இறங்கி மெதுவாக வாராரு. வந்த உடனே அந்த மனிதனுடன் நடந்த விஷயங்களை கேட்குறாரு. அப்போ அந்த மனுஷன் என்ன சொல்றான்னா, அந்த பையன் வந்து ஊமையை மாதிரி பேசாம இருப்பான். பேசாம இருந்த அந்த பையனை நீருக்குள்ளையும் அந்த அந்த தீக்குள்ளையும் இந்த அசுத்த ஆவி தள்ளுறதுக்கு போராடும். அப்போ இந்த மனுஷங்கிட்ட ஆண்டவர் கேட்ட உடனே அந்த மனுஷன் என்ன சொல்றான்னா, நீங்க ஏதாவது செய்யக்கூடுமானால் செய்யும். பாருங்க, வார்த்தைகளை பாருங்க, நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. உங்களால செய்ய முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நீங்க செய்யக்கூடுமானால் செய்யுங்க. நான் எத்தனை பேர்த்திட்டயோ போயிட்டேன், எத்தனை மந்திரவாதிகிட்டயோ போயிட்டேன், எத்தனை கயிறோ நான் வாங்கி கெட்டிட்டேன். ஆனால் என் பையன் சரியாகிறது மாதிரி இல்லை. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் சரியாக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் செய்ய முடிஞ்சுன்னா செய்யுங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் செய்ய முடிஞ்சுன்னா செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கு இதில். அப்போ அப்படி சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும். நீ நம்புனியனா, நீ விசுவாசிச்சியனா, உன் பையனுடைய வியாதியை நான் சரியாக்குவேன் அப்படின்னு சொல்லி நீ உண்மையாகவே விசுவாசித்தால், நீ நம்பினியனா உன் பையன்கிட்ட இருந்த அந்த அசுத்தாவி நீங்கி போகும். நம்ம விசுவாசிக்காம எந்த ஒரு நன்மையும் நம்ம வாழ்க்கையில நடக்காது. இதுதான் எக்ஸாம்பிளுக்கு சொல்ற அந்த வார்த்தை. நம்ம நினைக்கிறோம் எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், பண்ணுவோம், பண்ணிக்கிட்டோம் இருப்போம். ஆனால் இது நடந்தால் பார்ப்போம், ஒருவேளை நடக்கலைன்னா இருக்கட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக இது நடக்கும், ஆண்டவர் இதை நடத்தி காண்பிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோட நம்ம ப்ரேயர் பண்ணும்போது தான் அங்கே கிரியைகள் வந்து நடக்குமே தவிர, இது நடந்தால் நடக்குது, நடக்கலைன்னா போகுது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது அங்கே என்னது நன்மைகள் நடக்க மாதிரி இருக்கவே இருக்காது. விசுவாசம் நம்ம கிட்ட இல்லைன்னா எந்த ஒரு கிரியையும் அங்கே நடக்க சான்ஸே இல்லை. இப்போ நம்ம யோசிக்கலாம், சரி நான் ஆண்டவரை வந்து ரொம்ப விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் ஆண்டவர் வந்து நடத்துவார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆனால் அதுக்கு எவ்வளோ காணிக்கை கொடுக்கணும், எவ்வளோ நேரம் ஏதாவது பண்ணணுமா, ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா ஆண்டவருக்கு, அப்படின்னா தான் அவர் செய்வாரா அப்படின்லாம் சொல்லி யோசிக்க தேவையில்லைங்க. அவர் அவருக்கு பரிகாரம் தேவையில்லை, காணிக்கை நீ இவ்வளோ காணிக்கை தந்தாதான் நான் உனக்கு சரியாக்குவேன் அப்படின்னும் அவர் சொல்கிறதில்ல. என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசுவாசம் மட்டும்தான் கேட்குறாரு. நம்ம எதுவுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையே இல்லைங்க. எந்தெந்த பெரிய வியாதியினாலும் அவர் சரியாக்குவார். நடக்க முடியாதவங்களுக்கு நட நடக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. கண் பார்வை இல்லாதவங்களுக்கு கண் பார்வையை கொடுக்குறாரு. காது கேட்காதவங்களுக்கு காதை கொடுக்குறாரு. தே கேட்கும் திறனை கொடுக்குறாரு. வாய் பேச முடியாதவங்களுக்கு வாய் பேசுகிற தன்மையை கொடுக்குறாரு. பெரிய பெரிய மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த வியாதியிலிருந்தும் பெரிய விடுதலை கொடுக்குறாரு. இப்படி எல்லாத்தையும் அவரால் செய்ய முடியும். ஆனால் என்ன வேணும்னா அவர் நம்ம வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் செய்வார், அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார், எல்லாமே அவரால் ஆகும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் மட்டும்தான் நமக்குள்ள வேணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நல்லா நம்ம வந்து உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம ஆசைப்படுவோம், அப்படி தானே? அப்போ அந்த உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னா தன்னைத்தானே தாழ்த்தணும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நீங்கள் தாழ்த்தாம நான் தான் எல்லாம், என்னால் தான் எல்லாம் ஆச்சு, நான் இந்த உலகத்தில் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மே நம்மளை நம்மளே மேன்மைப்படுத்தும் போது அங்கே ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது. தாழ்ந்து கொண்டு இருக்கிற நம்ம வாழ்க்கையை ஆண்டவரால் உயர்த்த முடியாது. உங்கள் வாழ்க்கையில் படிப்புங்கிற ஒரு ஞானத்தை தரணும்னா அவரால் மட்டும்தான் முடியும். உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தரணும்னா அவரால் மட்டும்தான் முடியும். இப்போ உங்களுக்கு முன்னேற்றம் உங்கள் தொழிலில் இருக்குது, பட் உங்களுக்கு ஒரு வியாதி வந்துடுச்சு, அந்த தொழிலை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமா? திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய கொடிய வியாதி வந்துடுச்சுன்னா உங்கள் மனசில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனோட அந்த தொழிலை பண்ண முடியுமா? முடியாது. அப்போது நம்ம வியாதியை நம்மளுக்கு வராமல் இருக்கிறோன்னா ஆண்டவர் அதுக்கு உதவி பண்ணணும். அதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் காரணமே அவர்தான் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே நம்ம வரணும். நம்ம எவ்வளோதான் பெரிய நிலைமையில இருந்தாலும், எவ்வளோதான் செல்வ செழிப்பாக நம்ம இருந்தாலும், எவ்வளோதான் பதவி அந்தஸ்தோடு இருந்தாலும், எவ்வளோதான் பணம் காசு வசதியோடு நம்ம இருந்தாலும், எவ்வளோதான் பெரிய பெரிய வேலையில் நம்ம இருந்தாலும், எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இதுக்கு காரணம், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் நம்ம தாழ்ந்த நிலைமையில இருந்தாலும் நம்மளை தூக்கி உயர்ந்த நிலைமைக்கு வைக்க அவரால் முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ தாழ்ந்து போன உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்வார். இமைப்பொழுது உங்களை கைவிட்டுட்டு போகவே மாட்டார். வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர், கவலைகள், போராட்டம் அனைத்தையும் அவர் மாற்றுவார். செய்ய முடியாத, நீங்கள் செய்ய முடியாத காரியங்களை அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறாரு. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அவர் மீது விசுவாசத்தோடு நம்ம வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் தாழ்ந்த நிலைமையில இருக்கிற நம்மளை ஆண்டவர் து உயரத்தில் வைக்க முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. இப்படி நீங்கள் தாழ்ந்த நிலைமையில இருக்கிற உங்களை ஆண்டவர் இன்றைய நாளில் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர ஆயத்தமாக இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆண்டவற்றை அப்பா எங்கள் வாழ்க்கையில் வாங்கப்பா, தாழ்மைப்பட்ட இருக்கிற எங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் கரத்தினால எங்களை அரவணைச்சி எங்களை மேன்மேலும் உயர உயர்த்த உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய எட்டாத உயரத்தை நீங்கள் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்ககிட்ட அப்பா விசுவாசத்தோடு கேட்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், வேதனைகள், தாழ்வான நிலைமைகள் அப்பா, வறுமையின் கோலங்கள், நோயின் தாக்கங்களை அப்பா நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. யார் யாரெல்லாம் அவங்க தாழ்ந்த நிலைமையில இருக்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பா அவங்கள வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க கண் காணும்படி ஆண்டவரே அவங்கள பெரிய உயரத்தில் அப்பா எட்டாத உயரத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள் அப்பா எல்லாம் அப்பா மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே அப்பா உங்க நாமத்துல எதை கேட்குறாங்களோ அப்பா அதை அவங்க பெற்றுக்கொள்ள அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தினால் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்று சொன்னவரே, விசுவாசத்தோடு யார் யார் கேட்கிறாங்களப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு உயர்வை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயத்தை அப்பா நீங்க செய்ய போவதற்காக நன்றி அப்பா.
அதிசய வாசல் அவங்க வாழ்க்கையில திறக்கப்பட போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அப்பா நீங்க அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அப்பா உம்முடைய கரத்துல நான் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய எட்டாத உயரத்துல நீங்க உயர போறீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.